எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
பகல் நேரம் தூங்குபவரா நீங்கள்? அப்போ உங்களுக்கு தான் ஆபத்து! பகல் பொழுதில் ஒரு மணி நேரம் உறங்குவது நீரிழிவு பாதிப்பு ஏற்படும் அபாயத்தை 45% அதிகரிப்பதாக ஜப்பானிய ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த ஆய்வின் பெரும்பொறுப்பு உலகமெங்கும் உள்ள 307 237 பேரை உள்ளடக்கி மேற்கொள்ளப்பட்ட 21 ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டு வெளியிட்டுள்ளது. பகல் பொழுதில் சுமார் 60 நிமிடங்கள் உறங்குவதில் ஆள்பவர்களுக்கு அவ்வாறு உறங்காதவர்களுடன் ஒப்பிடுகையில் நீரிழிவு ஏற்படும் அபாயம் 45% அதிகளவுள்ளதாக டோக்கியோ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆய்வாளராகிய தோமஸ் லைட் தலைமையிலான ஆய்வாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வு. மேற்படி ஆய்வின் முடிவுகளில் ஜெர்மானிய முனிக் நகரில் இடம்பெற்ற ஐரோப்பிய நீரிழிவு ஆய்வுக்காக சங்க கூட்டத்தின் போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தொழில் மற்றும் சமூக வாழ்வு என்பனவாக பலரும் இரவு வேளையில் போதிய அளவில் உறங்க முடியாத நிலைக்குள்ளாகி பகல் பொழுதிலான உறக்கத்தை நாடுவது வழமையாகியுள்ளது. இந்நிலையில் பகல் பொழுதில் நீண்ட நேரம் உறங்குவது உடல் நலனுக்காக தீங்கு விளைவிக்கக்கூடியது என எச்சரித்துள்ளது ஆய்வாளர்கள். ஆனால் 30 நிமிடங்களுக்கு குறைவாக நேரம் பகல் பொழுது உறங்குவது உடல் நலத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது என தெரிவித்துள்ளனர்.